Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மிக தீவிரமடைந்து காணப்படுகிறது. தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் நிலவிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலப்பரப்பு நோக்கி நகர்ந்து தற்போது சத்தீஸ்கர் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் தாழ்வு பகுதியாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த தாழ்வு பகுதி ஈரப்பதம் மிகுந்த வலுவான மேற்கு திசை காற்றை மேற்கு கடற்கரையோர மாநிலங்களை நோக்கி ஈர்க்க ஈர்க்க செய்கிறது. இதன் விளைவாகவும் தெற்கு குஜராத் முதல் வடக்கு கேரளா வரைக்கும் நிலவக்கூடிய மற்றொரு காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு தென்னிந்தியாவில் குறிப்பாக கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஓர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகள்: நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் மேல்பவானி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு பகுதியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அதீத கனமழையாக பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஆறு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் பதினெட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. தற்போது நிலவக்கூடிய இந்த வலுவான ஈரப்பதம் மிகுந்த மேற்கு காற்று குவிதல் காரணமாக அடுத்த மூன்று தினங்களுக்கு கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலையோர பகுதிகளில் அதீத கனமழை தொடர்ந்து பெய்யும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தின் ஆஹ் அணை பகுதிகளுக்கு குறிப்பாக மேட்டூர் அணை மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் மாவட்ட அணைகளுக்கு நீர்வரத்து வெகுவாக அதிகரித்து நீர் மட்டமும் கணிசமாக உயரக்கூடும். அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலையும் கடந்த இரண்டு தினங்களாக மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகி வருகிறது. அடுத்த மூன்று நாட்களுக்கு விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். அவ்வப்போது கனமழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்படுவதற்கும் அருவிகள்ல திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அடுத்த ஏழு தினங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் நீர்வீழ்ச்சிகள், அருவிகள் போன்ற பகுதிகளுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தின் பிற கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது தூறல் சாரல் காணப்படும் கடலோர மாவட்டங்கள்ல. தமிழகத்துல வெப்பச்சலன மழை தற்போது வலுவிழந்து காணப்படுகிறது. இக்காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு, எட்டு முதல் பத்து நாட்களுக்கு தமிழகத்துல வந்து வெப்பச்சலன மழை வலு குறைந்தே காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தூறல் சாரல் மழை ஆங்காங்கே அவ்வப்போது ஏற்படுவதற்கான சூழல் இருக்கு. இந்த ஒரு மழை, இந்த வெப்பச்சலன மழை இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். வானம் மேகமூட்டமாக இருக்கு, தூறல் விழுது, ஆஹ் ஒரு கனமழை வந்துடும் அப்படின்னு நினைக்க தேவையில்ல. கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை, சற்றே கனமழைக்கு கூட வாய்ப்பு இல்லை. இந்த தூறல் தான் ஆஹ் அறுவடை பணிகளை மேற்கொள்ள சாதகமாக இருக்கக்கூடிய பதி பகுதிகளில் அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளும் தாராளமாக தங்களது பணிகளை மேற்கொள்ளலாம். விதைப்பு நடவு பணிகளை திட்டமிட்டிருக்க விவசாயிகளும் அடுத்த பத்து தினங்களுக்கு தங்களது விதைப்பு நடவு பணிகளை எந்தவித மாற்றமும் இன்றி தொடர்ந்து செய்து வரலாம். அதே போல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை இருப்பதன் காரணமாக மேட்டூர் அணை உட்பட தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அணைகள் வெகுவாக அதி அதிகரிப்பதற்கான சாதக சூழலும் நிலவுகிறது. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தமிழகத்தின் ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறைக்காற்று வீசும் என்பதன் காரணமாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.